வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, பெண்களோட பாதங்கள் பற்றி தாங்க. பெண்கள்னாலே மகாலட்சுமி. அதுவும் பெண்களோட பாதங்களில் தான் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்களோட பாதங்களில் வந்து சனி பகவான் இருக்காங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆண்களோட பாதங்கள் வந்து எப்போவுமே காலை ஆட்டக்கூடாது, வெளியே போயிட்டு வந்தால் காலை கழுவிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து ஆண்களோட பாதங்களில் வந்து சனி பகவான் இருக்காரு, அதனால நீங்கள் வெளியே போயிட்டு வரதா இருந்தால் காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் பெண்களோட பாதங்கள் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. புதுசாக கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த நெற்நாளில வந்து அல்லது நெல் இதெல்லாம் வச்சுட்டு அதை வலது காலால் மிதிக்க சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னோட பாதங்கள், அதாவது பெண்களோட பாதங்களில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த காலை வச்சு எட்டி உதைக்க சொல்லுவாங்க. அப்படி அது ஒரு சில இடத்துல இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை எட்டி உதைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பெண்களோட பாதங்கள்லையும் மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்னு நம்பப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த இதை எட்டி உதைக்கும் போது அந்த தனம், தானியம், நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே அந்த வீட்டில் நிலைச்சிருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் அந்த இதை வந்து எட்டி உதைச்சிட்டு அந்த வீட்டில் இனி எல்லாமே பொண்ணும் பொருளும் கொட்டி அந்த வீடு வந்து எப்போவுமே பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியோட சந்தோஷத்தோட இருக்கிறதுக்காக தான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வீட்டில் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு சில வீட்டில் வந்து கையில தீபம் ஏந்திட்டு வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி அந்த மாதிரியும் செய்யறாங்க. பெண்களோட பாதம் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யறதுனால அதை எப்பவுமே தூய்மையாக வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, பெண்களோட பாதங்களில் வந்து அந்த கருப்பா அந்த மாதிரி எதுவுமே அழுக்கு சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்லியிருக்கேன், பெண்களோட பாதங்கள் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதுனால அந்த பாதங்கள் சுத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, பாதங்களில் வந்து அழுக்கு, அதுக்கப்புறம் அதில் வெடிப்பு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பணவரவு வந்து தடையாகும் அப்படின்னு எனக்கு ஒரு அக்கா சொன்னதாக நான் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பெண்களோட பாதங்கள் வந்து தூய்மையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, கொலுசு வந்து எதுக்காக போட சொல்கிறாங்க அப்படின்னா, பாதங்களில் வந்து மகாலட்சுமி இருக்காங்க. அந்த காலில் போடுற கொலுசு வந்து சுக்கிரன், அதாவது வெள்ளி, இது ரெண்டும் சேர்ற இடத்துல, அதாவது மகாலட்சுமியும் சுக்கிரனும் சேர்ற இடத்துல வந்து பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் காலில் வந்து வெள்ளி கொலுசு போடும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணவரவு அதிகரிச்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி கொலுசு வந்து காலில் போடும்போது வந்து மகாலட்சுமியும் சுக்கிரனும் சேரும்போது அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால தான் வெள்ளி கொலுசு போட சொல்கிறாங்க. அதனால அந்த வெள்ளியை போடும்போது வந்து காலை எப்பவும் தூய்மையாக வச்சுக்கிடணும். அந்த வெள்ளி கொலுசு வந்து காலில் இருக்கும்போது அந்த காலில் அந்த வெள்ளியை சுற்றி சில பேருக்கெல்லாம் கருப்பாக, அப்புறம் பச்சை கலரில் ஒரு மாதிரி பாசி பிடிச்சாப்புல அந்த கொலுசோட தடம் பட்டு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து பணம் வந்து தடையாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் பெண்கள் வந்து பாதங்களை எப்போவுமே தூய்மையாக வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்கள் வந்து பாதங்களை தூய்மையாக வச்சுக்கிடும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது அப்படின்னு நம்பப்படுது. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்கள் வந்து கையில் மருதாணி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கால்லையும் மருதாணி வைக்கணும். காலில் மருதாணி வைக்கக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. காலில் மருதாணி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. பணவரவு கண்டிப்பாக அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கால்லையும் நீங்கள் மருதாணி வைங்க. ஒரு சில பெண்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட பாதத்தில் வந்து மஞ்சள் பூசி வச்சுருப்பாங்க. ஏன்னா பாதங்கள்லேயும் மஞ்சள் பூசுறது வந்து ரொம்ப நல்லது. இப்போல்லாம் யாருமே முகத்துக்கே பூசுறது கிடையாது. எங்கே பாதத்தில் பூசுவாங்க? கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் கண்டிப்பாக உடம்பு நிறைய மஞ்சள் பூசி குளிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அவங்க அந்த பெண்களுக்கு வந்து பணவரவு அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, அந்த பெண்கள் இருக்கிற வீட்டில் வந்து எந்த கண் திஷ்டியோ பில்லி சுனி அந்த மாதிரி எந்த தவறான காரியம் எதுவுமே நடக்காது. அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். அதனால் பெண்கள் வந்து கண்டிப்பாக பெண்கள் வந்து முகத்துக்காவது கண்டிப்பாக மஞ்சள் பூசிக்கொள்ளிங்க. பாதத்துலேயும் உங்களுக்கு விரும்புனீங்க அப்படின்னா உங்களோட பாதத்தை தூய்மையாக்கிக்கிட்டு கண்டிப்பாக பாதங்களையும் நீங்கள் மஞ்சள் வைங்க. ரொம்ப நல்லது. லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. வீட்டில் பெண்கள் தாங்க மகாலட்சுமி. பெண்களோட பாதங்கள் வந்து எப்போவுமே தூய்மையாக இருக்கணும். அந்த பாதங்களில் வெள்ளி கொலுசு கண்டிப்பாக நீங்கள் போட்டிருக்கணும். கண்டிப்பாக அதை நீங்கள் போடும்போது உங்கள் வீட்டில் வந்து பணம் ரெட்டிப்பாகும். இது வரைக்கும் நான் போடலை அப்படிங்கிறவங்க வெள்ளி கொலுசு கண்டிப்பாக போடுங்க. அந்த வெள்ளி கொலுசு போடும்போது ஒரு சில பேர்லாம் அந்த சத்தம் வராமல் வெறும் வெள்ளியை மட்டும் அப்படி போடுறாங்க. அப்படி போடாதீங்க. சத்தம் வரணும். உங்களுக்கு அதிகமான சத்தம் போட பிடிக்கலை அப்படின்னா ஒரு 5 முத்து மட்டும் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரியாவது கண்டிப்பாக போடணும். ஏன்னா வெள்ளி நீங்கள் போடும்போது அந்த வெள்ளி கொலுசு சத்தம் வீட்டில் கேட்கும்போது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் பணவரவு வந்துக்கிட்டே இருக்கும். பணம் தடையின்றி வரும். அதனால தான் பெண்கள் மகாலட்சுமியாக இருக்கும்போது அந்த வீட்டு பெண்கள் வந்து வெள்ளி கொலுசு போட்டு வீட்டில் வந்து நடமாடிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் எந்த கந்திஷ்டியோ வேற எந்த பண பிரச்சனையும் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உங்களுக்கு கொலுசு போட பிடிக்கலை அப்படின்னா வெள்ளி செவ்வாய் மட்டுமாவது நீங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணும்போது காலில் கொலுசு போட்டுக்கோங்க. அந்த என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.